பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு புதிய சேர்த்து துவக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன முன்னாலையில் எளிதில் செயல்படக்கூடிய அவர்கள் வடிவமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு இந்த கருவறிஞர்கள் கலைஞர் அவர்களுடைய பெயரை தாய் வைக்கக்கூடிய புதிய பேருந்து பல்வேறு சிறப்பு இந்த புதிய பேருந்துகளையும் முதலமைச்சர் அடிக்கல் ஆட்டப்பட்டு மாண்பு மிகு துணை அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு இன்று பொதுமக்கள் மிக சிறப்பாக பயன்படுத்தி வருகின்றனர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக நேற்று கூட நீங்கள் ஒரு சில பத்திரிகையாளர்கள் போக்குவரத்து நெரிசல் என்ற ஒரு கருத்தை சமூக வலைதளங்கள் வந்ததை கேள்வியாக எழுப்பீர்கள் நீங்களும் அந்த வழியில் தான் வந்தீர்கள் நானும் அந்த வழியில் தான் மாவட்ட ஆட்சியர் அந்த வழியில் தான் வந்தார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகள் தான் அந்த வழியில் தான் எல்லாரும் பயணித்தோம் எந்த இடங்களையும் போக்குவரத்து நெரிசல் இல்லை கரூர் மக்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக எல்லா வசதிகளுடன் கூடிய சிறப்பு அம்சங்களுடன் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த புதிய பேருந்து நிலையம் வடிவமைக்கப்பட்டு துணை முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டு இப்பொழுது பயன்பாட்டில் இருக்கின்றன இன்னும் கூடுதல் தேவைகள் இருந்தாலும் அரசு செய்வதற்கு முதல் மாண்பு முதலமைச்சர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் எனவே இத்தகைய சிறப்பு அம்சங்களோடு கரூர் மாவட்டத்திற்கு குறிப்பாக இந்த புதிய பேருந்து நிலையத்தை வழங்கிய அவர்களுக்கு கரூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை என்போது தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்த துணை முதலமைச்சர் அவர்களுக்கு திரு மாவட்ட மக்கள் சார்பில் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை அங்கோடு அனுமதி வாங்கணும் அரசினுடைய அனுமதிக்கிறேன் பின்னாடி அரசு தொடங்கி வைக்கப்பட்டிருந்த பேருந்து பழைய பேருந்து கருவில் இருக்கக்கூடிய பேருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கும் நகர பேருந்துகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயக்கப்படுகின்றன பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் எளிதில் பயணிக்கக்கூடிய வகையில் புதிய பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றன பழைய பேருந்து நிலையம் நகர பேருந்து நிலையமாக இயக்கப்படுகின்றன சேலம் மார்க்கத்தில் செல்லக்கூடிய பேருந்துகளும் அதேபோல் ஈரோடு மார்க்கத்தில் செல்லக்கூடிய பேருந்துகளும் கோவைக்கு செல்லக்கூடிய பேருந்துகளும் அதேபோல் தாராபுரம் பொள்ளாச்சி செல்லக்கூடிய பேருந்துகளும் இந்த புதிய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு கரூர் பழைய பேருந்து நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து செல்லக்கூடிய இடங்களுக்கு செல்வதற்கான வடிவமைப்புகள் செய்யப்பட்டு எனவே அந்த பேருந்து நிலையும் பொதுமக்களுடைய பயன்பாட்டில் தான் இருக்கின்றன அதுவும் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன இந்த உள்ள வண்டி வந்து போகணுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பேருந்து உரிமையாளருடைய அந்த கோரிக்கையாக இருந்தன அதையும் இரண்டொரு நாட்கள் விரைவாக செய்து முடிக்கப்பட்டு இயக்கத்தில் இருக்கின்றன இந்த பேருந்து ஏற்கனவே என்னென்ன கட்டமைப்புகளோடு விடியல் பயண சட்டத்தில் எந்தெந்த பேருந்துகள் இயக்கப்பட்டதோ எல்லாம் அப்படியே இயக்கப்படுகின்றன புதிய பேருந்து நிலையம் என்பது கரூர் பகுதியில் குறிப்பாக ஜவஹர் பஜார் உள்ளிட்ட அந்த கரூர் மாநகரத்துடைய மையப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது புறநகரில் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்பது பல ஆண்டுகளாக மக்களுடைய கோரிக்கையாக இருந்தன அந்த கோரிக்கையை ஏற்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் மாநில முதலமைச்சர்கள் தேர்தல் வாக்குறுதியாக வழங்கினார்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் முதல் ஆண்டிலேயே அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு நாற்பது கோடி ரூபாய் நிதியை உறுதி ஆனால் சிலர் தோடு நீதிமன்றத்தை நாடினார்கள் வழக்கை தாக்கல் செய்தார்கள் அது உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சென்று அந்த நீதிமன்றத்தில் வாதாடி வெற்றி பெற்று இந்த புதிய பேருந்துகளை துணை முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றனர் எனவே ஒரு திட்டங்கள் அரசு கொடுத்து முதலமைச்சர்கள் அதற்கான விதிகளை கொடுத்து நாம் செயல்படுத்த நினைக்கின்ற பொழுது சிலர் மக்கள் மீது அக்கறை இல்லாதவர்கள் மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் மக்களுக்கு எந்த நன்மையும் கரூர் மாவட்டத்தில் கிடைத்து விடக்கூடாது என்று குறுகிய மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது மக்களுக்கு எதையும் செய்யாதவர்கள் இப்பொழுது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து ஒவ்வொரு திட்டங்களையும் நீதிமன்றத்திற்கு சென்று தடையானை பெறுவது அதற்கு பிறகு நாங்கள் நீதிமன்றத்தில் வாதாடி போராடி வெற்றி பெறுவது இப்படி வந்து மாவட்ட மைய நூலகம் திருவள்ளூர் விளையாட்டு மைதானத்தில் இறத்தாழ ஏழு கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்டு வருகின்றன அதற்கும் நீதிமன்றத்திற்கு சென்று தடையணை பெற்றார்கள் அதன் பிறகு அரசின் சார்பில் அரசு வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வாதாடி அது வெற்றி பெற்று இப்பொழுது பணிகள் நடைபெற்றுக் கொண்டது ஒவ்வொரு பணிகளாக கருவில் முன்னெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்துமே நீதிமன்றம் சென்று வெற்றி பெற்று பணிகளை தொடங்கக்கூடிய சூழல் இருக்கின்றன வரக்கூடிய ஆண்டுகளில் இன்னும் சிறப்பு திட்டங்கள் சிறப்பாக ஒதுக்கி இருக்கின்றன அந்த மாதிரி தீபாவளிக்கு சிறப்பு பேருந்து தீபாவளி அஞ்சு அது ரெடியாக ரெடியாக அப்படியா இருக்கு இன்னைக்கு அஞ்சு ரெடியாக இருக்கு அதை இன்னைக்கு பயன்பாட்டை கொண்டு வந்துருக்குறோம் மீதி பேருந்துகள் ரெடியாக ரெடியாக பயன்பாட்டு கொண்டு நன்றி இது इस दो आष्णाल को प्याद कैल अल्धत बस हो रekालasan अल्धत जब भीटच्चा कोध़ आप साथipर स्टाब 인도 굉장히 네, 네, 네.